Welcome to ThivaTechTamil. நாம் இன்னைக்கு இந்த எபிசோடில் பார்க்க போகிறது வந்து சிஎஸ்கே வர்சஸ் கேகேஆரோட மேட்சோட ப்ரிவியூவும், நேற்று நடந்து முடிஞ்ச டெல்லி கேபிட்டல்ஸ் வர்சஸ் ஆர்சிபியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இப்போ நேற்று நடந்து முடிஞ்ச ப மேட்ச்னு பார்க்கும் பொழுது அதில் கேஎல் ராகுல் நைன்டி த்ரீ அன்பீட்டனாக இருந்தார். லாஸ்ட் செம்மையாக செலிப்ரேட் பண்ணிட்டு, இது என்னோடய பிச்சு, இங்கே இந்த கிரவுண்டை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரெசிவாக இருந்தார். ஓகே, அது ரீசன் என்னென்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்கள ஆர்சிபியில் வந்து அவரை ஒரு எட்டு கோடி ரூபாய் அந்த அளவுக்கு கூட ஆக்ஷனில் அவ்வளோவா போகல அவருக்கு. பட் அவர் ரொம்ப அக்ரெசிவாக எல்லா மேட்ச்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ நீங்கள் இந்த மேட்ச்னு எடுத்து பார்க்கும் பொழுது ஆர்சிபி வந்து ஃபஸ்ட்டு மூணு ஓவர்லேயே மேட்சை விட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, மேட்சை விட்டாங்க, திரும்ப கம்பேக் பண்ணவே இல்லை. ஃபிலிப் சால்ட் செமையாக விளாண்டார். த்ரீ பாயிண்ட் த்ரீக்கெலாம் ஐம்பத்தி மூணு ரன், அறுபது ரன்னே வந்துட்டாங்க. அப்படிங்கும் பொழுது அடுத்த த்ரீ ஓவர்ஸ் வெறும் ஒம்பது ரன் மட்டும் தான் அடித்தாங்க. அப்போது சிக்ஸ் ஓவரில் அவங்க அடித்த பாதி கூட அடிக்கலை இந்த ஃபிலிப் சால்ட் ரன் அவுட்டுக்கு அப்புறம். மேட்சே அங்கே தான் மாறுனுச்சு மாதிரி சொல்கிறோம். Because மேட்சே அதனால தான் போச்சு ஆர்சிபி. இல்லைனா பெரிய ரன்னே, ஃபிலிப் சால்ட் நின்று இருந்தாருன்னா பெரிய ரன்னுக்கு கொண்டு போயிருப்பார். அப்புறம் விராட் கோலியும் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. பேட்டிங் இப்போது உங்களுக்கு ஆர்சிபி பேட்டிங் பார்க்கும்பொழுது இது மாதிரி பிச்சில் ஃபஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சாங்க. இது மாதிரி பிச்சில் கொஞ்சம் ஆர்சிபி பிச்சிலேயே அவங்க அவங்க ஹோம் கிரவுண்ட்லேயே அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. மற்ற பிச்சில் நல்லா விளாட்றாங்க. அப்படிங்கும்போது இது அவங்களுக்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா எல்லா டீமும் அவங்க ஹோம் டீமில் ஒரு அஞ்சு மேட்ச்னால் அதில் மூணு நாலாச்சும் வின் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க தோற்கிறது இது ஒரு பாதிப்பாக இருக்கும் ஆர்சிபி பிளே ஆஃப் போகிறதுக்கு. இதுதான் மெ மெயின் ரீசனாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, அடுத்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸோட பவுலிங் பார்ப்போம். லிப்ராஜ், குல்தீப் யாதவ் ரெண்டு பேருமே செமையாக போட்டாங்க. Seventeen bar two, nineteen bar two, நாலு ஓவர்ஸ் போட்டு லிப்ராஜ் வந்து பவர் பிளேலேயே போடுறார் பவுலிங். செம்மையாக பவுல் பண்ணுறாரு. பவர் பிளே அவர் ஓவர் அடிக்கவும் இல்லை, அதான் விஷயமே. அவர் வந்து இப்போ தான் ஐபிஎல் அறிமுகமாக இருக்கார். இப்போவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லா டீம்லேயும் செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. டெபியூட்டன் பிளேயர்ஸ் எல்லாருமே, யங் பிளேயர்ஸ் எல்லாருமே. அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து இந்தியா டீமுக்கு ஒரு புத்துணர்ச்சியான விஷயம். ஏன்னா ஒரு நியூ பிளேயர்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணால் நிறைய ஃபைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்திய டீமுக்கு இருக்குது. ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த ஐபிஎல் நிறைய பிளேயர்ஸ் நம்ம இந்திய டீமுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற பிளேயர் மாதிரி நம்ம லிப்ராஜ் வச்சுக்கலாம். ஏன்னா பேட்டிங் செம்மையாக பண்ணுவார். ஓகேங்களா? இப்போது R C B batting plus Delhi Capitals bowling அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஸ்டேபிளாக நின்று மேட்சை கொண்டு போகிற அளவுக்கு விராட் கோலி தவிர அந்த டீமில் யாரும் கிடையாது. படிட்டாருமே ஸ்பின்க்கு நல்லா விளையாடுவார். பட் குல்தீப் யாதவ் அவர்களாம் அவுட் ஆனார். அவர் மேட்சை ஸ்டேபிளாக கொண்டு போயிருக்கணும். அது மாதிரி பிளேயர்ஸ் ஆர்சிபியில் இல்லை. இதை நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். அதனால தான் இந்த மேட்ச் அவங்க சஸ்டெயின் பண்ணாததுக்கான ரீசன் கூட. அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பேட்டிங் பண்ணும் பொழுது அவங்களும் ஃபஸ்ட்டு மூணு விக்கெட்டை விட்டாங்க ஆரம்பத்திலேயே. ஆனால் கேஎல் ராகுல் டூ டவுன் வந்தார். அதுக்கப்புறம் ஸ்டப்ஸ் வந்தார். ரெண்டு பிளேயருமே செமையாக ஸ்பின் விளாடுவாங்க. ரெண்டாவது மேட்சுக்கு ஏற்ற மாதிரி ரொட்டேட் பண்ணுவாங்க. ரென் ரன்ஸ் பாலாக விளாடுவாங்க, இல்லை சிக்ஸ் வேணும்னா அப்படின்னு போவாங்க. அது மாதிரி பிளேயர்ஸ் ரெண்டு பேருமே. அப்படி இருக்கும்பொழுது டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு அட்வான்டேஜ் அதிகம் வின் பண்ணுறதுக்கான. அதுதான் நேற்று நடந்தது. கேஎல் ராகுல் நார்மலாக ஆடும்போது நார்மலாகவும், மழை வந்ததுக்கப்புறம் அவர் ஆட்டத்தையே மாற்றினார். ஃபுல்லாகவே ஆட்டத்தையே பதினேழு பதினெட்டாவது ஓவர்லேயே முடிச்சிட்டார். அது மாதிரி மேட்ச் மாற்றி கொண்டு போனார். அந்த அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத காமிச்சார். டெல்லி வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சில் டெல்லி வின் பண்ணாங்க. இது கண்டினியூவாக நாலாவது வின். அக்சர் பட்டேல் கேப்டன்சி பக்கவாக இருந்துச்சு, அப்படி தான் பாராட்டி ஆகணும். ஆர்சிபி இது மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்னா கொஞ்சம் தடுமாறுவாங்க ப்ளே ஆஃப் வர்றதுக்கு. ஏன்னா எல்லா டீமுமே பக்காவாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது ஆர்சிபி அதிலேருந்து வேறுபட்டு எல்லா மேட்சுமே வின் பண்ணணும். இது ஹோம் கிரவுண்ட்லேயே தோத்தாங்கன்னா அவங்க ப்ளே ஆஃப் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் Sunrisers Hyderabad, Mumbai Indians, Chennai Super கிங்ஸ்லாம் below of the டேபிளில் இருக்காங்க. அவங்க வின் வின் பண்ணி மேலே வந்தாங்கன்னா அது ஆர்சிபிக்கு பயங்கர பாதகமாக அமையும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே வர்சஸ் கேகேஆரோட ரிவ்யூ பார்க்கலாம், நடக்க போகிற மேட்சோட ரிவ்யூ. இதில் ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ரூல் ரூல் அவுட் ஆகி வெளியே போகிறாரு. அவர் கேப்டன்ஷிப்லேருந்து கண்டினியூ பண்ணலை. தோனி கேப்டனாக வர போகிறாங்கன்னு சொல்லி ஒரு ஹாப்பியான நியூஸ் சிஎஸ்கே ரசிகர்களுக்கும் அவங்க எல்லாருக்குமே. அப்படிங்கும் பொழுது ருத்ராஜ் கேப்டன்ஷிப்பில் இருக்கிற fielding setup, bowling rotation, batting order யார் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே சேஞ்ச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அப்படி சேஞ்ச் அதெல்லாம் சேஞ்ச் ஆனால் தான் மேட்ச் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பே அதிகம். அது எல்லாமே மாறணும். அதுலேயுமே மேட்ச் வின் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிங்கும் பொழுது தோனி அவங்களுக்கு வர்றது மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி, சிஎஸ்கே ரசிகர்களுக்கும் சரி, இது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படும். கண்டினியூவாக தோற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தோனி வந்து மேட்சை மேலே கொண்டு போகிறாரா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, சென்னை டீமுக்குள்ளே அவர் எது மாதிரி சேஞ்சஸை கொண்டு வராருன்னு மெயினாக பார்க்கணும். யங் பிளேயர்ஸை பெஞ்சிலே உட்கார வைக்கிறாங்க எப்போ எல்லா டோர்னமெண்ட்லேயுமே. இந்த டோர்னமெண்ட் யங் பிளேயர்ஸை உள்ளே விளையாட விட்றாரான்னு பார்ப்போம், விளையாட விட்றாங்களா எப்படின்னு பார்ப்போம். எப்படின்னா சென்னை டீம் எப்படி ஆச்சுன்னா, யங் பிளேயர்ஸை நம்பி உள்ளே போடாமல் அந்த மூத்த பிளேயர்ஸ் வந்து விளையாண்டு வேறு டீமில் ஃபெயிலியர் ஆகி அப்படி வருவாங்க தெரியுமா, அந்த பிளேயர்ஸை ஓகே ஓகே நம்பிக்கை கொடுத்து நீங்கள் விளையாடுங்க போயிட்டு டாப் ஆர்டரில் அப்படின்னு சொல்லி தான் இது வரை வந்திருக்காங்க. ஓகேங்களா, அவங்க மேலே நம்பிக்கை கொடுத்து. ஆனால் அதை விட நியூ பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வந்து ஜெயிக்கிறதானே இம்பார்ட்டன்ட். ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க சென்னை டீம் பண்ணுறாங்க, பட் இதையுமே அவங்க கொண்டு வரலாமே, இதையும் பண்ணுறதில்ல. இதை இப்போ தோனி கேப்டன்ஷிப் எடுத்திருக்காரு, இதில் இருந்தாச்சும் பண்ணுவாங்களான்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போ கேகேஆர் வர்சஸ் சிஎஸ்கேன்னு போகும்பொழுது கேகேஆரோட பவுலிங் டிபார்ட்மெண்ட்டும் சிஎஸ்கேவோட பவுலிங் டிபார்ட்மெண்ட்டும் சேம் கிடையாது. ஸ்பின் பவுலரில் ரெண்டு பேருமே சேம் தான். சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடக்குது சென்னையில். வருண் சக்கரவர்த்தி, நரைன், ஸ்பென்சர் ஜான்சனுக்கு பதிலாக மொயின் அலியை விளையாட வாய்ப்பு இருக்குது சென்னை பிச்சுனால. ஓகேங்களா, அப்போது மூணு பவுலர்ஸ் இருக்காங்க சென்னையில். இதில் கேகேஆரில். சென்னைன்னு போகும்போது ஆஸ் யூஷுவல் ஜடேஜா, நூர் அகமத், அஸ்வின் மூணு பேர் இருக்காங்க. இது ஈக்குவல் ஆகிடும், கொஞ்சம் பெட்டர்னு கூட சொல்லலாம் சிஎஸ்கே. ஆனால் பவுலிங்கில் ஹலீல் அகமத், பத்திரனா அவங்களாம் இருக்காங்க. இந்த சைடு வைபவ் அரோரா, ஹர்ஷ் ஹர்ஷித் ராணா, ரசல் மூணு பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட மோரார் ஈக்குவல்னே சொல்லிக்கலாம் ரெண்டு பவுலிங் சைடுமே. பேட்டிங் சைடில் சிஎஸ்கே விட பெட்டர் பொசிஷனில் இருக்காங்க கேகேஆர். அப்படி போகும் பொழுது இது யாருக்கு அதிக வின் வாய்ப்பு வின் பண்ண வாய்ப்பு அதிகம் இருக்குதுன்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா தோனி கேப்டன்ஷிப்பில் வந்திருக்காரு, அவருடைய லெவன் என்ன என்ன டீமில் கொண்டு வராருன்னு பார்க்கணும். தோனி எப்போவுமே பெஸ்ட் கேப்டனாக இருந்திருக்காரு, இப்போவுமே பெஸ்ட் கேப்டனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் லெவன் சேஞ்ச் பண்ணால் அவர் கேகேஆர் டீமே அடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டீமில் இந்த மேட்ச்சில் எப்போவும் சொல்கிறது தான், இந்த மேட்ச்சில் டெத் ஓவர்ஸில் யார் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. டெத் ஓவர்ஸ் மெயினாக ஸ்பின் பவுலரை விட அவங்க ஃபாஸ்ட் பவுலிங் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா ஸ்பின் பவுலிங் ஒரு ஈக்குவல் தான். அப்போது கொஞ்சம் ஸ்லைட் எட்ஜஸ் வந்து கேகேஆருக்கு இருக்குது சென்னையை விட. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க டெத் ஓவர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறாங்க பவுலர்ஸை, அவங்க இந்த கேப்டன் வந்து எப்படி யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கணும். இதை வச்சு நம்ம அவங்களுக்கு கேகேஆர் வின் பண்ணுவாங்களா இல்லை சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களா அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். சரி, இது ஒரு சிக்கல். இப்போ நம்ம ஓகே தோனி கேப்டனாக வந்துட்டார், சிஎஸ்கே ரசிகர்கள்லாம் ரொம்ப நற்செய்தி அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் ஓகே, இப்போ சிஎஸ்கே இந்த இந்த டோர்னமெண்ட்டு ஃபுல்லாக தோனி கேப்டனாக இருக்கார். ஓகே, ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த டோர்னமெண்ட் ஆட மாட்டார் அப்படிங்கும் பொழுது அடுத்த டோர்னமெண்ட்லேயும் ருத்ராஜை நம்பி எப்படி கேப்டன்ஷிப் கொடுப்பாங்க அப்படின்னு அடுத்த வருஷம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் இது வந்து சரியான விஷயமா? இதாவது அவங்களுக்கு சென்னைக்கு வந்து இது ஒரு ட்ராபேக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த இயரையும் பார்க்கணும், இந்த வருஷத்தையும் மூவ் பண்ணி கொண்டு போகணும். சப்போஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னா நல்ல விஷயம், தோற்றுட்டாங்கன்னா இது வந்து அடுத்த வருஷம் பெரிய கன்ஃபியூஷனை கொண்டு போகும். அதுதான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இருக்கிற இப்போ ஒரு தலைவலியாகவும் இருக்கும். ஒரு கெய்க்வாத் மாதிரி ஒரு நல்ல பிளேயரை மிஸ் பண்ணுறாங்க, கேப்டன்ஷிப்பை விட ஒரு நல்ல பிளேயரை மிஸ் பண்ணுறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். இது இவர் இடத்த யார் ஈடுகட்டுவா அப்படின்னு பார்க்கும் பொழுது இது கெய்க்வாத் இடத்த நெருப்பு கட்டுற மாதிரி யாருமே பிளேயர்ஸ் அவ்வளோ இல்லை. இப்போ புது பிளேயர்ஸ் யாராவது வந்து பெர்ஃபார்ம் பண்ணால் தான், இல்லை ராகுல் திரிபாதியை திரும்ப ரீப்ளேஸ் பண்ணி அவர் பெர்ஃபார்ம் பண்ணால் தான் உண்டு. இப்போ பெர்ஃபார்ம் பண்ணி எப்படி மேட்ச் கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம். இன்னைய மேட்ச்சில் கேகேஆர் வர்சஸ் சிஎஸ்கேல என்னோட கெஸ் படி கேகேஆர் ஃபேவரேட். ஆனால் தோனி கேப்டன்ஷிப்பில் மேட்ச் மாறவும் வாய்ப்பு இருக்குது. பிளேயிங் லெவன் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு அப்படி பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஒரு இந்த ஒரு ஆறு மேட்ச் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா டீமுக்குமே. ஓவராலாக ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு மே ஆறு டீம் முடிஞ்சிருக்கு. ஆறு ஆறு மேட்ச் எல்லாருமே ஓவரால் விளாண்டுருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது பாதிக்கு பாதி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இதில் யார் டெல்லி கேபிட்டல்ஸ் மட்டும் நாலுக்கு நாலு வின் பண்ணி மேலே இருக்காங்க. கீழே மும்பை இந்தியன்ஸ், சென்னை, எஸ்ஆர்ஹெச் மூணு டீம் கீழே இருக்காங்க. மற்ற டீம் எல்லாருமே ஒரு பெரிய போட்டிக்குள்ள உள்ள மாதிரி இருக்குது. இப்போ இவங்களும் ஜெயிச்சு மேலே வந்துட்டாங்கன்னா நம்ம லாஸ்ட் வரையுமே யார் கெஸ் பண்ணுவாங்க, பிளே ஆஃப் போவாங்கன்னு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது டீமு. ஓகேங்களா? பட் டெல்லியும் உங்களுக்கு பஞ்சாப் கிங்ஸும் கன்ஃபார்மாக பிளே ஆஃப்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அந்த டீம் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ரெண்டு டீம் உள்ளே போயிடுவாங்க, டெல்லியும் பஞ்சாப்பும். இதை அஷ்யூராக நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே கேப்டன்ஷிப்லேயே பயங்கரமாக பண்ணது ஒன்று ஸ்ரேயஸ் ஐயர், ரெண்டாவது அக்சர் பட்டேல். இப்போ மேட்ச் ஜெயிக்கிறத காட்டிலும் அவர் எப்படி பவுலர் ஹேண்டில் பண்ணுறாரு, எப்படி ஃபீல்ட் செட் பண்ணுறாரு எல்லாமே பார்க்கணும். அப்படிங்கும்பொழுது ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் பயங்கரமாக பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளே ஆஃபில் கன்ஃபார்ம் போயிடுவாங்க.
மற்ற ரெண்டு டீமுக்கு தான் இவ்வளோ போட்டி நடக்க போகுது. அந்த ரெண்டு பிளேயர் யாருன்னு நம்மளால் கெஸ் பண்ணி சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஸ்டாட்டிக்ஸ் வச்சு ஒரு அஷ்யூம் பண்ணி ஸ்டாட்டிக்ஸ் வச்சு நம்ம சொல்லலாம், ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி. அந்த யார் ரெண்டு டீம் யாருன்னு நம்ம இன்னொரு எபிசோடில் எந்த நாலு டீம் குவாலிஃபை ஆவாங்க ப்ளே ஆஃப்க்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.